எளிமை கண்டு இகழேல். இன்றைக்கு உங்களுக்கான கவிதை எளிமை கண்டு இகழேல். அரையாடையும் கைத்தடியும் உத்தமர் காந்தியின் எளிமை, கல்விக்கண் திறந்த காமராசு, அன்னையர் அனைவரும் சமம் என்ற மனசு. தாய்க்குத் தண்ணீர் தெருக்குழாயிலே முதல்வர் காமராசர் ஆட்சியிலே. அவல் தந்த குசேலரின் நட்பு, மாமிசம் தந்த குகனின் அன்பு. கண்ணை அப்பிய திண்ணப்பரின் பக்தி, கொடை கொடுத்த கர்ணனின் உள்ளம். இவை எளிமையின் உதாரணங்கள். இவை எளிமையின் உதாரணங்கள் நமக்கு எடுத்துக்காட்டும் புராணங்கள். புத்தகங்கள் இளைஞர்களே எனது சொத்துக்கள், அப்துல் கலாம் உதிர்த்த முத்துக்கள். புலித்தோலும் சாம்பல் பூசிய மேனியும் ஜடாமுடியும் நீலகண்டரின் எளிமை. பழனிமலையில் ஆண்டிக்கோலம் சிங்காரவேலனின் எளிமை. எளிமையிலே இனிமை காணலாம், எதிலுமே சிறப்பை உணரலாம். புதுக்கவிதை ஹைக்கூ கவிதை வெண்பா வடிவின் எளிமை. புதுக்கவிதை ஹைக்கூ கவிதை வெண்பா வடிவின் எளிமை. எளிமை கண்டு இகழேல் இனிமை காண மறவேல். எளிமை கண்டு இகழேல் இனிமை காண மறவேல். நன்றி.